Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம லேடிஸ் எப்படி கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மேரேஜுக்கு முன்னாடி ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக ரொம்ப தைரியமாக இருந்திருப்போம். ஆஃப்டர் மேரேஜ் இந்த தைரியமும் கான்ஃபிடென்ட்டும் எங்கே போச்சு, நம்மளை மாதிரியே இல்லை, வேற ஒரு ஆளாக மாறிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் சில நேரங்களில் வந்துட்டு போகிறது உண்டு. முன்னாடி தனியாகவே ஆஃபீஸ்க்கு போயிருப்போம், தனியாகவே நிறைய இடங்களுக்கு போயிட்டு வந்திருப்போம், நம்மளே நிறைய முடிவுகளை எடுத்திருப்போம். ஆனால் இப்போ அந்த மாதிரியெல்லாம் இல்லை. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்குமே நிறைய யோசிப்போம். இது கரெக்டாக தப்பாக, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நமக்கே ஒரு குழப்பம் வந்துடும். நிறைய நேரத்தில் இந்த மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருப்போம். விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மேலே இருக்கிற கான்ஃபிடென்ட் நமக்கே குறைஞ்சி போச்சு, நம்ம மேலே நமக்கே ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. காரணம், மேரேஜுக்கு முன்னாடி நம்மளை யாரும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அதுவே மேரேஜுக்கு அப்புறம் இதை இப்படி செய்யக்கூடாது, அதை அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய மாற வேண்டியிருக்கும். அந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி டவுட் நம்ம மேலே வந்துட்டு நம்மளால இது செய்ய முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு வந்துடும். இந்த எண்ணம் தான் நம்மளோட கான்ஃபிடென்ட்டை அப்படியே உடச்சி போட்டுருது. நம்ம மேலே இருக்கிற அந்த டவுட்டை ஃபஸ்ட்டு விடணும். நம்மளால் எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசில் இருக்கணும். இந்த நம்மளால் முடியுமா அப்படிங்கிற கேள்வியை மட்டும் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட பழைய ஆளை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது நமக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம மற்றவங்களோட பேச்சு கேட்டு கேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம மாற ஆரம்பிச்சிருப்போம். நமக்குன்னு ஒரு சொந்தமான ஒரு முடிவோ நமக்குன்னு ஒரு சொந்தமான ஒரு எண்ணமோ இருக்காது. எல்லாரும் சொல்கிறத கேட்க வேண்டியது தான். கேட்டு அதில் எது நல்லது அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரியே மாறி மாறி மாறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசியில் நம்ம யார் அப்படின்னு நம்மளாலே கண்டுபிடிக்க முடியாது. சொல்கிறதையெல்லாம் கேட்டு கவனிச்சிக்க வேண்டியது தான். ஆனால் அதுக்காக மொத்தமாகவே மாறிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் தான் நம்மளோட கான்ஃபிடென்ட்டே உடஞ்சி போகுது. ஏன்னா இப்போ பலம் இல்லாமல் இருக்கிற நீங்களே கிடையாது. ஒவ்வொருத்தர் சொல்கிறத கேட்டு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி மாறி மாறி இப்படி மாறி போனீங்க. அதனாலே எது சரியானதோ எது நியாயமானதோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதும். நம்ம சரியா இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் தான் நம்மளோட கான்ஃபிடென்ட்டும் காணாமல் போயிடுது. நம்ம சரியாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு இருந்துட்டா போதும். எல்லாரும் சேர்ந்து எதை எதையோ பேசி குழப்புனா கூட நம்ம தெளிவாக இருக்கணும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம கான்ஃபிடென்ட் காணாமல் போகிறதுக்கான காரணமே நம்மளோட வாழ்க்கையை நம்ம மற்றவங்களோட சேர்ந்து ஒப்பிட்டு அதை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிறது. அந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம மேலே நமக்கே ஒரு மதிப்பு இருக்காது. மற்றவங்களோட சேர்ந்து கம்பேர் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுவோம். இதில் நம்ம குறைஞ்சிருக்கிறோம், அதில் நம்ம குறைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு நினச்சி நினச்சி நம்மளை நம்மளே தாழ்த்தி தாழ்த்தி கீழே மாற போகிறதுனால நம்மளோட கான்ஃபிடென்ட்டும் காணாமல் போகுது. ஒவ்வொருத்தரோட லைஃபும் வேறு வேறு மாதிரி, ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்கவே முடியாது. ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைலுமே வேறு தான். அதனால இந்த லைஃப் ஸ்டைல் தான் உயர்வானது, இந்த லைஃப் ஸ்டைல்லாம் தாழ்வானது அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது. நம்மளோட ஃபேமிலி அதுதான் நமக்கு பெஸ்ட்டு, நம்மளோட வேலை அதுதான் நமக்கு பெஸ்ட்டு, நம்மளோட வீடு சின்னதாக இருந்தாலும் அதுதான் நமக்கு பெஸ்ட்டு, நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அது நமக்கு பெருசு தான் இல்லை. அந்த மாதிரி இன்னொருத்தரோட சேர்ந்து நம்ம கம்பேர் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட கான்ஃபிடென்ட்டே காணாமல் போயிடும். அதனால் இந்த கம்பேர் பண்ணுறதை அப்படியே விட்டுற வேண்டியது தான். அடுத்ததாக சில நேரத்தில் நம்ம செய்கிற வேலைகளில் சில தவறுகள் நடக்க தான் செய்யும். அதுலேருந்து நம்ம புது விஷயத்தை கற்றுக்க தான் வேணும். கற்றுக்கிட்டு அதை அதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ நேர்த்தியாக செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு வேலையை தவறாக செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை திருத்திக்க வேண்டியது தான். இந்த வேலையை இனிமேல் நம்மளால் செய்யவே முடியாது அப்படின்னு முடிவு கட்டிடக்கூடாது. அடுத்து முயற்சி பண்ணி பார்க்கணும். எல்லாமே பழக்கம் தானே, செய்ய செய்ய எல்லா வேலையுமே பழகிறோம். அதனால் ஒரு வேலை நம்மளால் முடியவே முடியாது அப்படின்லாம் எண்ணத்துக்கு வராதிங்க. இப்படி ஒரு தோல்வியை பார்த்தோ தவறை பார்த்தோ நம்ம பின்வாங்கிட்டோம் அப்படின்னா அதுவும் நம்மளோட கான்ஃபிடென்ட்டை காணாமல் போக செஞ்சிடும். இதெல்லாம் எல்லாருக்கும் உள்ளது தான். எல்லாரோட வாழ்க்கையிலையும் சில ஃபெயிலியர்ஸ் இருக்கும், தோல்விகள் எல்லாம் சாதாரணமானது, எல்லாமே கற்றுக்க வேண்டியது தான் அப்படின்னு நினச்சிப்போம். அடுத்து நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காது, ஆனால் கவலைக்குரியதாக இருக்கும். அந்த மாதிரி கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை நினச்சி கவலைப்படக்கூடாது. உதாரணத்துக்கு நம்ம ரிலேட்டிவ்ஸே சொல்லலாம். ஆனாலும் இவங்க தான் நம்ம ரிலேட்டிவ்ஸ், நம்மளோட சொந்த பந்தங்கள். அதை வந்து எக்காரணம் கொண்டு மாற்றவே முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்மளால் மாற்ற முடியும். அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம சுமூகமாக இருக்கலாம், எந்த அளவுக்கு அன்பாக பழகலாம் அப்படிங்கிற விஷயம் நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். இப்படி நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிற விஷயங்களை மட்டும் நம்ம கவனத்தில் வச்சு அதை மட்டும் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னாலே நம்மளோட கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கும். அடுத்ததான் ரொம்ப முக்கியமாக நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம நேரத்தை செலவழிக்கணும். அதே மாதிரி சில மகிழ்ச்சிகரமான தருணங்களை கொண்டாடுறதுக்கும் மறக்கக்கூடாது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளோட பர்த்டே இந்த முக்கியமான நாட்களெல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி தான். அடுத்து ரொம்ப முக்கியமாக நம்மளை உற்சாகப்படுத்துகிற மாதிரியான நபர்களோட, நமக்கு பிடிச்ச ரொம்ப நெருங்கிய நபர்களோட பழகிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களோட வார்த்தைகளே நமக்கு ஒரு பெரிய motivation மாதிரி தான். உன்னால் முடியும், ஏன் உன்னால் செய்ய முடியாது, நீ ஏற்கனவே இதெல்லாம் செய்கிற ஆள் தானே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுவே போதும். அந்த வார்த்தையே நமக்கு ஒரு பெரிய உத்வேகம் தான் இல்லை. அந்த மாதிரி நபர்கள் உங்கள் கூட தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்களோட பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கான்ஃபிடென்ட் எப்போவுமே குறையாது. இந்த மாதிரி நம்மளே மறந்து போன சின்ன சின்ன பழக்கங்களை மறுபடியும் புதுப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னா போதும், நம்மளோட கான்ஃபிடென்ட்டை சூப்பராக கொண்டு வரலாம்.